வணக்கம். குறிஞ்சி நகர் செயின் அறுப்பு கேட்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இளைஞர்கள்லாம் இதுக்கெல்லாம் மெயின் காரணம் நான் குத்தம் சொல்கிறது அம்மா அப்பாவை தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். தகுதி இல்லாதவங்க டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறோம். தகுதி இல்லாத படிக்க தெரியாத பையனுக்கு எதுங்க காசு கொடுத்து டிகிரி வாங்கி தரணும்? டிகிரி வாங்கி கொடுத்து அவனுக்கு ஒரு பைக்கை வாங்கி கொடுத்து வீட்டில் சும்மா இருக்கிறான், சுற்றி வரான் பசங்க கூட. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து படுக்கிறான், காலைல பன்னெண்டு மணிக்கு எழுந்துருக்கிறான். அப்போ அம்மா அப்பா அது ஒரு பெரிய குற்றம், அதுவே பெரிய குற்றம். அன்டைமில் நைட்டில் சுற்றுறதுக்கு என்ன வேலை, அது நீங்கள் கேட்கணும். யார் கூட போகிறான், யார் கூட வரான், ஏன் அத்தனை மணிக்கு எழுந்துருக்கிறான், பையன் கையில் காசு வருதுன்னா எப்படி வருது, இதெல்லாம் கேட்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கு ஒரு போலீஸ் போட முடியாது. வீட்டுக்கு ஒரு அம்மா அப்பா கண்டிப்பாக இருப்பாங்க, அவங்க கண்டிக்கணும். அதுதான் அவங்களுடைய வேலை, புரியுதுங்களா? அன்னைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, அத்தவன் தாலி ஏற்று ஏன்டா இது மாதிரி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு பசங்க பப்ளிக்காக அதை செய்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அது அவங்க மனவேதனை, எவ்வளோ பெரிய மனவேதனை. இதெல்லாம் தெரியாமல் நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்க யார் எப்படி போனாலும் கவலை இல்லைன்னு சொல்லும்போது இது வந்து பெரிய ஒரு வந்து குற்றங்க இது. அதனால் வந்து அம்மா அப்பா கவனிங்க, பசங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எப்படி சுற்றுறான், என்ன பண்ணுறான், இதெல்லாம் கவனிங்க. ஸோ வீட்டில் பையன் ஃபஸ்ட்டு சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வேலை செய்ய சொல்லுங்கள். வீட்டில் சும்மா இருந்தானா இப்படி தான் பண்ணுவான். எதிர் ஒரு காலம் ரொம்ப கஷ்டங்க, ரோட்டில் யாரும் நடக்கவே முடியாது இன்றைக்கி, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி வந்து பசங்களை வந்து படிக்க வச்சு ஆகணுன்ற இதுக்கு எல்லா மைண்ட் செட்டும் வந்துச்சு. இனிமேட்டு படிக்காத பசங்க இருக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் வந்து மூணு விதமாக பசங்க இருப்பாங்க. நல்லா படிக்கிறோம், படிக்காதவன், சுத்தமாக ஒன்றுமே படிக்காத மக்கா இருப்பான். ஆனால் அவன் தான் பிஸ்னஸில் பெரிய ஆளாகி படிச்சவங்களாம் சம்பளம் கொடுப்பான். அந்த மாதிரி அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இந்த காலம்லாம் அப்படி கிடையாதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் திறமை இருந்தால், கைத்தொழில் இருந்தால் பெரிய ஆள், படித்தா வேலைக்கு போகலாம், அவ்வளோதாங்க. அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க யாரும். அதை புரிஞ்சு பசங்களை கண்காணிங்க. படிப்பு வரணும்னா கைத்தொழிலை கற்றுக் கொடுங்க. இதுதான் பசங்களை முன்னேற்றும். பேருக்காக டிகிரி வாங்கி கொடுத்து இவங்களை எந்த சூழ்நிலையும் உங்களை முன்னேற்றாது. நன்றி, வணக்கம்.